வணக்கம், வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் புதுசாக தோசைக்கல் வாங்கினேன். இது 300 ரூபாய் சொன்னாங்க. இப்போ இதை நான் நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சி கழுவிருக்கேன். ஏன்னா புது கல்லெல்லாம் உள்ளே எதுவும் இருக்கக்கூடாதுல்ல, கறி எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நீட்டாக கழுவிருக்கேன். சோப்பு போட்டு நல்லா கரகரன்னு தேய்ச்சி கழுவிருக்கேன். வாங்க இதை எப்படி பழக்கலாம்ங்கிறது பார்ப்போம். இப்போ இந்த வெங்காயத்தை நான் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை முதல் நல்லா தேய்ச்சிக்கிடுவோம். வெங்காயத்தை நல்லா தேய்ச்சிட்டு மறுபடியும் இன்னொருக்கு இந்த வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒருக்க தடவிக்கிடுவோம். நறுக்க வெங்காயம். இப்போ இதை இன்னொருக்கு நம்ம கட் பண்ணிக்கிடுவோம். மொதல் ஒருக்க தடவிட்டு அந்த கருப்பு வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இதை இன்னொருக்கு கட் பண்ணுதேன் பாருங்கள். வெங்காயத்தை நல்லா தடவுனாலே போதும். அதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெய் தடவணும். பாருங்கள், இது எப்படி கறி ரெண்டு பக்கமும் நல்லா கறி மாதிரி வந்துருக்கு பாருங்கள். இன்னொரு தடவை கூட தடவலாம். இப்போ கல் காஞ்சிருச்சு. இன்னொருக்கு நல்ல எண்ணெய். இப்போ இந்த வெங்காயத்தை வச்சு நல்லா எண்ணெயை குளிர தடவிக்கணும். நான் நல்லெண்ணெய் தான் தடவுதேன் பாருங்கள். இப்போ முதல் தோசை எப்படி தீயத்தான் செய்யும், உடனேலாம் தோசை வராது. ஃபஸ்ட்டு தோசை நல்லா பிஞ்சிரும், அதுக்கப்புறம் தான் வரும். இப்போ எண்ணெய் நல்லா குளிர போட்டாச்சு. நான் நல்லெண்ணெய் நல்லா கூட தடவி பாருங்கள். கறியை பாருங்கள் இதில் எப்படி வருதுன்னு. சோப்போடு தேய்ச்சி கழுவியுமே எப்படி வருது பாருங்கள். இப்போ தோசையை ஊற்றுவோம். ஃபஸ்ட்டு ஊற்றும் போது இப்படி தான் வரும். இந்த தோசை நல்லாவே வராதானா சரி சுட்டு பார்ப்போம் வருதா அப்படிங்கிறது பார்ப்போம். அடுப்பாங்க. இப்போ இதில் எண்ணெய் நல்லா தடவி கூட வருதான்னு பார்ப்போம். இதில் எண்ணெய் நல்லா குளிர தடவி கூடும். தான் இந்த தோசையை சாப்பிட முடியாது. முத முத சுடுற தோசை கல் எப்படி அந்த வாடை இரும்பு வாடை இருக்கும். மேலே இந்த தோசை கல் கரண்ட் அடுப்புலலாம் யூஸ் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், வராது. முதல் தோசை இப்படி தான் இருக்கும், வராது. அதுக்கப்புறம் தான் எடுக்க எடுக்க வரும். ஃபஸ்ட்டு இந்த தோசை இப்படி தான் கல்லில் ஒட்டிக்கிடும், பிடிச்சிக்கிடும். இப்போ இதை எடுத்துகிட்டு இன்னொருக்கு நல்லா குளிர எண்ணெய் தடவிக்கிடுவோம். இப்போ எண்ணெயை நல்லா ஊற்றி தோசைக்கல்ல நல்லா பாருங்கள் தடவி வச்சுட்டு இப்போ இந்த வெங்காயத்தை அதில் போட்டுறணும். போட்டு இதை நல்லா எடுத்துகிட்டு விடிய காலம் தான் இதில் தோசை ஊற்ற முடியும். விடிய விடிய நல்லெண்ணெயை நல்லா ஊற்றி தடவி வச்சிடணும். அப்போ தான் காலையில் தோசை ஊற்றும் போது கரெக்டாக வரும். இல்லைன்னா அது கரெக்டாக வராது. பாருங்க, இது இப்படி நல்லா வசக்கணும். வசக்கி விட்டுட்டு இது நல்லா சொம்பு நேரத்துக்கு வேகட்டும். இந்த எண்ணெயை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா இது பண்ணிவிட்டு காலையில் இப்படி நல்லா இதை எடுத்துட்டு வெந்ததுக்கப்புறம் நல்லெண்ணெய் குளிர தடவி வச்சிடணும். தடவி வச்சுட்டு விடிய காலம் தோசை ஊற்றுனேன்னு வைங்க, தோசை சூப்பராக வந்துடும். அவ்வளோதான், வெங்காயம் வாடை வந்துருச்சு. பாருங்க, ரைட்டு. பாருங்கள், இப்போ நான் நைட்டு நல்லா ஊற வச்சுட்டேன் இதை. இப்போ இதை நல்லா வலிச்சு எடுத்துட்டு அவ்வளோதான். இது நல்லா அப்படியே விடிய விடிய இருந்திருக்கு. ஒரு நாள் நைட் நல்லா நல்லெண்ணெய் தடவி வச்சுட்டாலே போதும் புது தோசைக்கல்லுக்கு நல்லா இருக்கு. இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி வச்சு இப்போ இதை எடுத்துட்டு தோசை விட வேண்டியதாக. புது கல்லை இப்படி தான் பழக்கணும். இப்போ இதை எடுத்துட்டு இதை ஒரு இதில் தூரம் எடுத்துருவோம். இப்படி நல்லா வெங்காயத்தை வேக வச்சு எடுத்துட்டோம்னு வைங்களேன், தோசைக்கல்ல தோசை வந்துடும். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கிடலாம் புது தோசைக்கல்ல. பாருங்க, நம்ம தோசை அழகாக வந்துடும். இப்படி தான் தோசைக்கல்லை பழக்கணும். தோசைக்கல்லை எப்படி பழக்கணும்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இப்போ இந்த தோசை நல்லா வேகட்டும், வெந்த பிறகு எடுத்துக்கிடுவோம். அவ்வளோதாங்க, தோசை நல்லா வந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம எடுத்தால் அழகாக வந்துடும். இப்படி தான் தோசைக்கல்லை பழக்கணும்.